அதிகமான கோவில்கள் இந்த கும்பகோணம் ஊரை சுத்தியே தான் இருக்கும். அதுல முக்கியமா நவகிரக ஸ்தலங்கள், பரிகார ஸ்தலங்கள் அந்த ஊரை சுத்தி இருக்கு. எல்லாருக்குமே வாழ்க்கையில திருமணம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். லாபம், வெற்றி, ஆத்ம திருப்தி, இத சொல்ற ராசி தான் அந்த பதினோராம் பாவம் கும்பராசி. அதெல்லாம் சரிங்க, அந்த கோவிலுக்கெல்லாம் நாங்களும் தான் போயிட்டு வர்றோம், ஆனா ஒன்னும் பாசிட்டிவா நடக்கலையே. அந்த கருவறைக்குள் இருக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றல் மைக்ரோ செகண்ட்ல நம்மளுடைய பஞ்ச கோஷங்கள் மூலியமாக நம்மளுடைய ஏழு சக்கராக்களை இயக்கி நம்மளை டோட்டலா பியூரிஃபை பண்ணிடும். இதுதான் அந்த தெய்வீக சக்தின்னு சொல்றோம். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரினுடைய சிறப்பையும் அது ஜாதகத்தோடு எங்கு தொடர்பு படுத்தி வருது அப்படிங்கறக்கான ஒரு விளக்கமும் தான் பார்க்க போறோம். பாருங்க, இந்த கும்பகோணம் பெரும்பான்மையானவர்களுக்கு கும்பகோணம் அப்படிங்கிறது அதை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்கள் தான் ஞாபகம் வரும். அதிகமான கோவில்கள் இந்த கும்பகோணம் ஊரை சுத்தியே தான் இருக்கும். அதுல முக்கியமா நவகிரக ஸ்தலங்கள், பரிகார ஸ்தலங்கள் அந்த ஊரை சுத்தி இருக்கு. இதுக்கு ஜோதிடத்துக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா கோவில்கள் இருக்கு, நிறைய இடங்கள்ல நிறைய கோவில்கள் இருக்கு. ஏன் கும்பகோணம்? பாருங்க, இந்த ஜாதக கட்டத்துல கும்ப வீடு அப்படின்னு சொல்லப்படுகின்றது கும்பராசி. இந்த கும்ப ராசிக்கு ஐந்தாவது வீடும் ஒன்பதாவது வீட்டுக்கும் ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா ஒரு திரிகோண அமைப்புல வரும். இது கும்ப கோணம் அப்படிங்கிறக்கும் கும்பத்திலிருந்து போடுகின்ற இந்த கோடுகள் இணைந்து திரிகோணமாக அமைகிறது. அங்க ஒரு கும்பகோணம் ஒரு ஜாதகத்தில் இதுவும் ஒரு கும்பகோணம். இந்த கும்பராசி பதினோராவது ராசியாக இருக்கும். இதிலிருந்து ஐந்தாவது ராசி மிதுன ராசி, இது மூன்றாவது ராசியாக வரும். அதிலிருந்து ஒன்பதாவது ராசி துலாம் ராசி, இது ஏழாவது ராசியாக வரும். மூன்று, ஏழு, பதினொன்று. ஜோதிடத்தில் இந்த மூன்று பாவகங்களை காம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் பிறக்குது இல்லைங்களா, இந்த உலக வாழ்க்கையினுடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவித்து நிறைவடைந்து நான் திருப்தியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அப்புறம் வருகின்ற நம்முடைய அந்த மோட்சம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மோட்சத்தை கூட இயல்பாக அமைதியாக அந்த ஜீவன் எடுத்துக்கும். அப்போ இந்த மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது இயல்பான ஆசைகள். இயல்பான ஆசைகளை எப்படி நிவர்த்தி பண்ணிக்க முடியும்? அதுக்கு முயற்சி வேணும் இல்லைங்களா? அந்த சுய முயற்சியை சொல்வதும் அந்த மூன்றாவது ராசி தான். அதே போல வாழ்க்கையில மாற்றங்கள் மட்டும்தாங்க, மாற்றமே இல்லாம இருக்கும். மீதி பாருங்க எல்லாமே மாறிடும். ஏன் நம்ம சரீரம் கூட மாறி இருக்கும். இந்த பிறந்த நாளைக்கு அப்புறம் பிறந்த நாள்ல நம்ம இப்படி இருப்போம், அடுத்த பிறந்த நாள் அப்ப இதே மாதிரியா இருப்போம்னு நினைக்கிறீங்க?
இல்லை. வெயிட் அதிகமாக இருக்கலாம், கம்மியாக இருக்கலாம், தோல் சுருக்கமாக இருக்கலாம், இல்லை பொலிவாக இருக்கலாம், முடி குறைஞ்சிருக்கலாம், முடி வந்திருக்கலாம். இப்போ இருக்கிற அதே மனநிலை அப்போ இருக்குமா? இருக்காது. நிறைய மாறி இருப்போம் இல்லையா? அப்போது எல்லா வகையிலையும் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும், நம்மளை மேம்படுத்தக்கூடிய மாற்றங்களாக இருக்கணும். அதை சொல்லக்கூடியது அந்த மூன்றாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறதாங்க டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, கல்யாணம் தான் எல்லாருக்குமே வாழ்க்கையில திருமணம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு கமிட்மெண்ட்டே இல்லாம சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பொறுப்பு. நான் ஒரு கணவன், நான் ஒரு குழந்தைக்கு அப்பா, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு என்னை நம்பி, நான் அதை நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை ஒரு ஆணுக்கும், நான் ஒரு மனைவி, என்னுடைய கணவரை நான் பத்திரமா பார்த்துக்கணும், என் குழந்தையை நான் நல்லா பார்த்துக்கணும், சமுதாயத்துல நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை ஒரு மனைவிக்கும் கொடுக்கக்கூடிய. அப்ப அந்த திருமண வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு ரொம்ப நிறைவாக அமைந்து விட்டாலே அங்க பாதி அவங்களுடைய கர்மா கிளியர் ஆயிடும். ஒரு நல்ல குடும்பம், ஒரு நல்ல குழந்தை அமைந்தாலே பாதி கர்மா கிளியர். அப்ப அதை சொல்லக்கூடியது ஏழாம் பாவம். அதே போல தொழில், தொழில் ஸ்தானத்தை பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்றோம். ஏழாம் பாவமும் கூட்டு தொழிலே சொல்றோம். அப்ப ஒரு தொழில் நல்லா நடக்குது அப்படின்னாலே அங்க பொருளாதார ரீதியாக நாம் நல்ல நிலையை அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம், வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். இதை சொல்வது ஏழாம் ராசி. சரி, இந்த மூணும் ஏழும் எல்லாம் பாருங்க, கல்யாணம், குழந்தை, பொருளாதாரம், கூட்டு தொழில், நம்மளோட ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுறது எல்லாம் பண்றோம் இல்லையா? இதனுடைய விடை என்ன? லாபம், வெற்றி, ஆத்ம திருப்தி. இத சொல்ற ராசி தான் அந்த பதினோராம் பாவம் கும்பராசி. இதுக்கு இதை அடையிறது என்ன அவ்வளோ ஈஸியாவா இருக்கு? எத்தனை போராட்டம், எவ்வளவு கஷ்டம், எத்தனை தடுமாற்றங்கள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை தடைகள். இதை உடைக்கிறதுக்கு அப்படிங்கிறப்பதான் கரெக்டா அந்த ஊருக்கு பாருங்க கும்பகோணம்னு பேரை வச்சு அதை சுத்தி அவ்வளவு நவகிரக கோயில்களை வச்சுட்டு இந்த கோயிலுக்கு நீங்க போங்க, அந்த இடத்துல உங்களுக்கு அதனுடைய அந்த கிரகத்தினுடைய அருள் ஆற்றல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் சொல்றாங்க. நம்மளும் அந்த கோயில்களுக்கு போறோம் இல்லைங்களா? கும்பகோணம் இப்படித்தான் மற்ற எல்லா ஊர்களிலிருந்து தனிப்பட்ட ஒரு பலத்தோட இருக்கு. அதெல்லாம் சரிங்க, அந்த கோவிலுக்கெல்லாம் நாங்களும் தான் போயிட்டு வர்றோம், ஆனா ஒன்றும் பாசிட்டிவா நடக்கலையே. செவ்வாய்க்கு போக சொன்னாங்க போனேன், குருவுக்கு போக சொன்னாங்க போனேன், சந்திரனுக்கு போக சொன்னாங்க போனேன், எனக்கு ஒன்றும் மாற்றம் ஆகலையே அப்படின்னு நீங்கள் கேட்டா பாருங்க, ஒரு கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றது எல்லாரும் சொல்ற விஷயம்தான். ஆனா எப்படி போகணும் அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு. ஆமாங்க, எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் ஆத்மார்த்தமா செய், கவனிச்சு செய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கோவில்களுக்கு போறது எதுக்காக? நம்முடைய சரீரம், நம்முடைய பஞ்ச கோஷங்கள், இதுல இருக்கக்கூடிய எதிர்மறை தன்மையை எடுத்து நேர்மறை ஆற்றலை முழுவதுமாக உள்வாங்கிக்கிறதுக்கு தானே கோயிலுக்கு போறோம். அப்ப அந்த கோவிலுக்கு போனா என்ன செய்யணும்? அந்த தன்மையை உணரணும். அதாவது ஃபீல் பண்ணி போகணும். கோவிலுக்கு எப்படி போகணும் தெரியுங்களா? செலவெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணா போதும். இப்ப நம்ம கோயிலுக்கு போறோமா, கோவில்ல அந்த கோபுரம் இருக்குமா, அந்த கோபுரத்தை தாண்டி உள்ள நுழையும் போது நம்மோட உடம்பு அப்படியே சுத்தமானதா ஒரு கற்பனை தாங்க பண்ணிக்கணும். என் சரீரம் சுத்தமாயிருச்சு, இதுல இருக்கிற எந்த அழுக்கு இல்லை, எந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் என் உடம்புல இல்லை, என் உடம்பு பரிசுத்தமாயிருச்சு. ஓகே, அடுத்து கோவிலினுடைய கொடிமரம். அந்த கொடிமரத்துக்கிட்ட போகும்போது அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு நிமிஷம் நின்று அந்த கண்ணை மூடி அந்த இடத்துல நம்முடைய மனம் சுத்தமானதா நினைச்சுக்கணும். அது என்ன மனம் சுத்தம்? நமக்கு எத்தனையோ வேதனைகள் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், வலிகள் இருக்கலாம், இல்லை நிறைய தடைகளினால மன உளைச்சல்கள் இருக்கலாம், தடுமாற்றம் இருக்கலாம். இப்படி எது இருந்தாலும் கொஞ்ச நேரம் அதை கழட்டி தூக்கி அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சுட்டு என் மனசு சுத்தம் பண்ணிட்டு, இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் கிளியர், எல்லாம் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போ, என் கோபம், என்னோட வேகம், ஆத்திரம், டென்ஷன், அப்பா கொஞ்ச நேரம் போயிருப்பா, ரிலாக்ஸ். உடல் சுத்தமாச்சு கோபுரத்துக்கிட்ட, மனம் சுத்தமாச்சு கொடிமரத்துக்கிட்ட. இப்போ நம்ம எப்படி இருக்கும்? பரிசுத்தமா இருக்கும். இப்போ அந்த கருவறைக்கு போறோம். அந்த கருவறையில போயிட்டு ஒரு வேண்டுதல் கிடையாது. அங்க இருக்கிற விக்கிரகத்தை, நமக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய எப்படி ஆசை ஆசையா பார்ப்போம். ஐயோ கண்ணு இப்படி இருக்கே, காது இப்படி இருக்கே, ஐயோ கை எப்படி இருக்கு, என் அப்பா மாதிரி இருக்கு, அப்பா இது பாரு அவங்க அம்மா மாதிரியே இருக்கு, எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு பார்க்குறோம் இல்லைங்களா? அவ்வளவுதாங்க. அந்த கருவறையில நின்று அந்த விக்கிரகத்தை உச்சி முதல் பாதம் வரைக்கும் ரசிச்சு ஃபீல் பண்ணி, அங்கே அபிஷேகம் பண்றாங்களா, தீபாராதனை காட்டுறாங்களா, எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அந்த மைக்ரோ செகண்ட்னாலும் அந்த ஒரு செகண்ட்ல அந்த விக்கிரகத்தை முழுமையாக உள்வாங்க. இந்த ஃபீலோடு நம்ம அங்கே போறோம் இல்லையா, மைக்ரோ செகண்ட் போதுங்க. அந்த கருவறைக்குள் இருக்கக்கூடிய அந்த அருள் ஆற்றல் மைக்ரோ செகண்ட்ல நம்மளுடைய பஞ்ச கோஷங்கள் மூலியமாக நம்மளுடைய ஏழு சக்கராக்களை இயக்கி நம்மளை டோட்டலா பியூரிஃபை பண்ணிடும். இதுதான் அந்த தெய்வீக சக்தின்னு சொல்றோம், இதுதான் பேராற்றல் அப்படின்னு சொல்றோம். இதை உள் இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம கிட்ட ஒரு நிர்மலமான அமைதி இருக்கும், ஒரு பெரிய ரிலாக்ஸ் இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பாருங்க, அந்த கோவில் கர்ப்பகிரகத்தோட போட்டா தன்னறியாம கண்ணில் அப்படி தார தாரையா தண்ணி வரும், ஏன்னா தெரியாது. ஏன்னா அதுதான் அந்த பரவச நிலை அப்படிங்கிறது. அப்ப அந்த தரிசனம் பண்ணிட்டு வெளில வரோம் இல்லைங்களா, நம்ம ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆறா எப்படி இருக்கும், ஃபுல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, ஆறா வந்து ரொம்ப நேர்மறை ஆற்றலோட இருக்கு. இதுக்கப்புறம் தான் நாம் எடுக்கின்ற முடிவுகள், நாம் செய்கின்ற செயல்கள் எல்லாமே நிதானமா இருக்கும், திடமா இருக்கும், தெளிவா இருக்கும். அப்ப இந்த தன்மையோடு நாம் எந்த செயலை செய்தாலும் அதனுடைய ரிசல்ட் வெற்றி, நல்ல பலன்கள், வளர்ச்சி, இதுதாங்க இருக்கும். ஸோ ஒரு கோவில் போகும்போது இந்த மாதிரி போங்க. கும்பகோணம் சுற்றி இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் நம்முடைய ஜாதக அமைப்புக்கும் இதுதாங்க தொடர்பு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.